Mythology, இது ஆங்கில வார்த்தை தான். இந்த இரண்டாவது மித்தாலஜி இது சிதம்பரம் கொள்ளிடம் யூடியூப் சேனலுக்காக மறையூர் சித்தர் எழுதக்கூடிய அல்லது எழுதிய அல்லது எழுதப்போகிற ஒரு பாரதம் தான் மகாபாரதம். இதுவும் புனைக்கதைகள் தான். இடங்களெல்லாம் இருக்கும், நிஜமான இடங்களாக இருக்கும். ஆனால் உள்ளே சரக்கு உண்மையாக இருக்காது, பொய்யாகத்தான் இருக்கும். அந்த வகையில் அந்த மகாபாரதத்தில் வரக்கூடிய அந்த கதைகளின் தொகுப்பை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இந்த புராணங்கள் விஷ்ணு புராணம்தான் ஆதாரம். இந்த விஷ்ணு புராணத்தில் இருந்துதான் இந்த கதையை தொடங்குகிறது. முதலாவதாக மச்சவதாரம். மச்சவதாரம் என்றால் கடலில் மீன் ஒரு மனிதனாக உருவெடுப்பது தான் மச்ச அவதாரம் முதலாவதாக. இரண்டாவதாக கூர்ம அவதாரம். கூர்ம என்றால் நிலத்திலும் நீரிலும் வாழக்கூடிய ஆமை, அது மனிதனாக. மூன்றாவதாக வராக அவதாரம். பன்றி நல்லதையும் திங்கும் கெட்டதையும் திங்கும், அடுத்த அவதாரம். அடுத்தது நரசிம்ம அவதாரம். நரசிம்மம் என்றாலே தமிழ் சொல்தான் சிங்கம், சிம்மம், நரசிம்மம். நரன் என்றாலே மனிதன் தான். மனிதன் குரங்கு போல காட்சியளிப்பது தான் இந்த நரசிம்ம அவதாரம். அடுத்தபடியாக பரசுராமன் கோடாலி வைத்திருப்பார். தன்னுடைய தாயையே கொன்றதாக சொல்வார்கள் சந்தேகப்பட்டு. இன்றளவும் நடக்கிறது பல இடங்களில் சந்தேகப்பட்டு. மனைவி மீது சந்தேகம், தாய் மீது சந்தேகம், அண்ணன் தம்பி அவருடைய மனைவிகள் அவர்களுக்கு மீது சந்தேகம், இப்படி பல. அடுத்தபடியாக ராமன். நான் ராமாயணத்தை சொல்லிவிட்டேன், ராமன். அதுக்கு படித்தாக கிருஷ்ணன், கிருஷ்ண அவதாரம். கிருஷ்ணன் அவதாரத்துக்கு மதுரா என்ற ஒரு நகரம் இருந்துள்ளது. மதுரா, மதுராபுரி. அங்கே பிறந்தவர் தான் கிருஷ்ணன். அதற்கும் பல கதைகள் எல்லாம் உண்டு.
பலராமன் என்பது ராமனுடைய அண்ணன். பலராமன் பலம் வாய்ந்தவர்கள் தான். இவர்களுக்கெல்லாம் கதைகள் உண்டு, ஆனால் பெரிய கதைகள் எதுவும் கிடையாது. கடைசியாக கல்கி அவதாரம். கல்கி என்பது அது ஒரு அவதாரம். ஏற்கலப்பையை வைத்துக்கொண்டு வெள்ளை உருவத்துடன் ஒரு குதிரை போல ஒரு படத்தை வரைந்திருப்பார்கள். அதுதான் அந்த கல்கி அவதாரம். இந்த அவதாரங்கள் எல்லாம் நாம் ஒப்பிடலாம். எதோடு ஒப்பிடலாம் என்றால் பரிணாம கொள்கை. பரிணாம கொள்கை சற்று மாற்றி இவர்கள் எழுதியுள்ளார்கள் இந்த கம்பராமாயணத்தை, மகாபாரதத்தை. வியாசர் தான் எழுதினார். 18 புராணங்களை எழுதியுள்ளார். நான் மித்தாலஜி என்கிறேன் ஆங்கிலத்தில், இவர்கள் புராணம் என்கிறார்கள். எல்லாமே உண்மையான விஷயங்கள் அல்ல, எல்லாமே கதைகள் தான். ஆனாலும் பல படங்கள் எழுதியுள்ளார்கள். இன்றளவும் மிக சிறப்பாக அந்த படங்களை தயாரித்து அந்த AI artificial intelligence உடன் அது கருத்தை கொண்டு உருவாக்கி அற்புதமாக, அருமையாக, விசித்திரமாக நம்பும்படி அளவிற்கு அவர்கள் செய்துள்ளார்கள். இப்படித்தான் மகாபாரதமும் இருக்கிறது. எல்லாமே மித்தாலஜி தான். இடங்கள் எல்லாம் உண்மையான பெயர்கள் தான். மதுரா, அதுபோல கிருஷ்ணன் வாழ்ந்ததாக சொல்லக்கூடிய ஒரு இடம், கிருஷ்ணன் இறந்ததாக சொல்லக்கூடிய ஒரு இடம், எல்லாம் வட மாநிலங்கள் தான். குஜராத்தில் இருக்கிறது, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிறது. இதெல்லாம் நிஜயம்தான். ஆனால் சில பெயர்கள் மாறி இருக்கும். எனவே மித்தாலஜி என்று சொல்லும் பொழுது பலர் எழுதியுள்ளார்கள் மகாபாரதத்தை. ஆனால் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்காது, சில தொடர்பும் இருக்கும். எனவே இதில் நான் என்ன கதைகளை சொல்லப் போகிறேன் என்றால், இந்த ராமாயணத்தில் வரக்கூடிய பாத்திரங்களும் மகாபாரதத்தில் வரக்கூடிய பாத்திரங்களும் சந்திக்கிறார்கள், பேசுகிறார்கள், பிரிந்து போகிறார்கள். அப்படித்தான் பல பாத்திரங்கள். எனவே நண்பர்களே, கற்பனைக்கு அளவே இல்லை. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் எழுதலாம்.
அதை புத்தகமாக பலருக்கும் கொடுக்கலாம், இலவசமாகவும் கொடுக்கலாம், பணம் வாங்கி கொண்டும் கொடுக்கலாம். அதையும் படிப்பார்கள், அதையும் நம்புவார்கள். இப்படித்தான் கதை தானே, சுவாரஸ்யமாக கூட இருக்கும். ஓஹோ, இப்படியெல்லாம் இருக்கிறதா என்று இருக்கும். அப்படி எழுதினால்தான் எல்லோரும் அதை ரசிக்கும்படியாக இருக்கும். எனவே நண்பர்களே, பெரியார் நகரில் இருந்து தான் நான் பேசுகிறேன். த கேஷுவல் டேஸ் என்ற கடை வாசலில் நிற்கிறேன். எனவே நண்பர்களே, இது கதை தான். இதிலிருந்து தெரிந்து கொள்வதற்காக ஒன்றும் இல்லை. எல்லாரும் விட்ட கதை போல நான் விட்ட கதை இது. மறையூர் சித்தர் விட்ட கதை என்று எடுத்துக்கொள்ளலாம்.